இன்னொன்று அந்த கல் மேலே கிடக்கு பாரு. ஏய் பெருசாக இருந்தால் பறிச்சிரு, இதுக்கப்புறம்லாம் பழுத்துரும்.
அங்க வந்து தூக்கி பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. எங்கள் வீட்டில் உள்ள பாவக்காய் செடியில் வந்துட்டு பாவக்காய் பறிக்கிறோம். நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்குங்க. சரி இருங்க, இன்னும் உள்ளார நிறையா பாவக்காய் இருக்குது, போய் பறிச்சுட்டு காட்டுறோம்.
அதில் பாரு,
இங்கே உள்ளார இருக்கு, காணமே உள்ளாரா.
மேலே தொங்குதுல்ல, இதை பறி.
எது
இதே இருக்கு பாரு,
இதெல்லாம் தெரியாம தானே இந்த கையில நின்று போகுது.
அது பெருசாக தானே இருக்கு.
இது?
அந்த பக்கம் கல்லு கல்லு பக்கம்லாம் இருக்குதான்னு பாரு.
பிஞ்சு. இது வந்து பிஞ்சு.
சரி இன்னொன்று பார்த்தோமே எங்க.
பாருங்க, தெரியுதா?
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டிக்காய் இந்தா. ம்,
ம்
இன்னும் வேற எங்க இருக்கு?
ஏ உள்ள பாரு, அந்த கல்லுல கிடக்கு பாரு. உள்ள கல் மேலே ஒன்று கிடக்கு, தெரியுதா இல்லையா?
ம் ம்
ஐயோ இரு இரு, அப்பா பறிச்சுட்டு வர பறிச்சுட்டு பாக்க பறிச்சுட்டு வரட்டும்.
ஆமா, இந்த சைடு ஒன்று இருக்கு.
அது பாரு, அந்த பக்கமா காமி.
ஏய் பெருசாக இருந்தால் பறிச்சிரு, இதுக்கப்புறம்லாம் பழுத்துரும்.
அங்க வந்து தூக்கி பாரு. தெரிய மாட்டேங்குது, எல்லாம் தலையா கிடக்குது.
இதே பழுக்கிற ஸ்டேஜ் பக்கம் வந்துருச்சு. டாபர்.
இன்னொன்று அந்த கல் மேலே கிடக்கு பாரு,
ம், இதுவே லேசாக நேரம் வந்துருச்சு.
நேரம்லாம் வரல இன்னும் எடுத்து.
தெரியுதா அந்த கல் மேலே கிடக்கிறது?
ஆமாம்,
ம்
ஊருக்கே எடுத்துட்டு போறீங்களா?
ஊருக்குலாம் வேணாம்.
இவங்க அக்காலாம் இருக்காதா?
இருக்குவாங்க தேங்க.
ஆ,
ஆமாம், இங்கே இது இருக்குல்ல பெருசு ஆணில் தானே இருக்கு.
ம்
இன்னும் அதுக்குள்ள வேகம் புல்லுக்குள்ள கிடக்குதான்னு பாரு. எனக்கு தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது.
வாங்க, எவ்வளோ பெருசுன்னு.
இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துட்டு போதுங்க. யாரு
எனக்கெல்லாம்
இந்த மூணு காயே நமக்கு போதும்டா.
பாரு.
அது இல்லாமல் இன்னொரு காய் எங்கள் அத்தை வச்சிருக்க ஓட்டு மேலே.
சரியா? அப்புறம் எடுத்துடா ஒரே அடியா
ஆமாம். ஏ இந்தாங்க,
பாரு. இன்னும் இதோட இன்னும் இது மாதிரி எல்லாம் பெரிய காய்ங்க இருக்குதான்னு பாரு. அங்கே முள்ளுல காலை வச்சுக்காத. நல்லா பாருங்க. அந்த பக்கமும் போய் செடியெல்லாம் தூக்கி விட்டு கீழே கிடக்கிற
நான் யதார்த்தமாக கீழே குனி
இல்லை, இதுக்கப்புறம் பிஞ்சு தான் இருக்கும்.
செடியெல்லாம் தூக்கி பாருடா.
இது மாதிரி
தூக்கு.
இருக்கும் பாரு.
இல்லை,
இப்படி கீழே கிடக்கிற செடியெல்லாம் தூக்கி பாரு. தெரியாம தான் எல்லாம் பழுத்து போகுது.
அவ்வளோதான்.
நானே யதார்த்தமாக கீழே குனிகிறேன், அப்படியே அந்த கல் மேலே கடந்துச்சு அது.
அதுதான் அந்த அந்த பெரிய பாப்பா. இங்க நாலு தான் இங்கே பார்த்துக்கோங்க. இந்த
எல்லாமே ஆத்துக்கு போடுறாங்க.
அவ்வளோதான் இருந்தது, எல்லாத்தையும் பறிச்சாச்சு. ஆ இங்கே காயை வெளியே எடுத்துக்காட்டு. பிஞ்சா பறி, அது குட்டிலேயே பழுத்துருச்சு.
சரி, ஆறு ஆறு
பாரு, காட்டு, இந்தா குட்டிலேயே பழுத்துருச்சு.
அதுக்கு அது என்னமோ வெறும் போடணும். அது ரெண்டு ஒன்றா அப்படிதான் போகும்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் எல்லாம் சின்ன சின்ன பிஞ்சாக தான் இருக்குது. ஸோ அது மாதிரி கைக்கிட்ட உள்ள சின்ன சின்ன பிஞ்சு தான் விட்ருக்கு இதுக்கப்புறம். ஏன் அதை இழுத்து விடாத,
புல்லெல்லாம் பொண்ணு.
அவ்வளோதான் விட்டுரு. இதுக்கப்புறம் எல்லாம் சின்ன சின்ன பிஞ்சாக தான் இருக்குது. ஏண்டா? ம் ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பாவக்காய் செடி இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நாலு பாவக்காய் பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு குட்டி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லு. பாய் பாய் பாய். ம் பாய். ஏ பாய் சொல்லு.